தீமை அழிந்து நன்மை பிறந்த நவராத்திரியை கொண்டாட நாள் முழுவதும் சிறப்பு நிகழ்ச்சிகளை வழங்க இருக்கிறது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி. திருமலை பகவானின் அருளாசியோடு திருப்பதி பிரம்மோற்சவம் நேரலை. ஸ்ரீ ஆதிசங்கரரின் புனித பூமியான ஸ்ருங்கேரி ஸ்ரீ சாரதா பீடத்தில் நடைபெறும் நவராத்திரி சிறப்பு பூஜை மற்றும் நவராத்திரி தர்பார் விசேஷ நேரலை. நவராத்திரி என்றாலே நம் நினைவிற்கு வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய மைசூர் தசரா கொண்டாட்டத்தின் சிறப்பு நேரலை. நவராத்திரி ஒன்பது நாட்களும் ஒன்பது பிரசித்தி பெற்ற இடங்களில் நடக்கக்கூடிய மங்கள நவராத்திரி கொண்டாட்டத்தின் நேரலை. விஜயதசமி அன்று மிக பிரம்மாண்டமாக நடைபெறவிருக்கும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் ஸ்ரீ வித்யா நவாவரண சகஸ்ரநாம மகா யக்னத்தின் நேரலை. அதி விமர்சையாக நடைபெற்ற பக்தி உற்சவத்தின் தொகுப்பு. விதவிதமான கோலங்கள், பிரசித்தி பெற்ற பாடகர்களின் அம்மன் பாடல்கள் அடங்கிய நவவித நவராத்திரி நிகழ்ச்சி. ஸ்ரீ சங்கராவுடன் இணைந்து உங்கள் நவராத்திரியை கொண்டாடுங்கள்.